அப்போ வரமாட்டான் அவன். அப்போ அவன் வரமாட்டான். நான்வெஜ் செஞ்சதான் வருவான். பாலக்காடு கேரளா இல்லக்கா, தமிழ் தான். அப்படியா பாலக்காடு? ஓ சரி சரி சரி. எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கான் என் சுமன், செம்ம டேலண்ட் தான். நான் வெஜிடேரியன் இல்லை பிடிச்சது உனக்கு? நான் வெஜிடேரியன் சிக்கன் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். பிரியாணி பிடிக்குங்க, ரொம்ப பிடிக்கும் பிரியாணியில். அப்புறம் வந்து வெஜிடேரியனில் சாம்பார் தான் சுட சுட இருக்கணும். சாம்பார், பொரியல் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சாதம் நல்லா சுட சுட, சாம்பார் நல்லா சுட சுட, பொரியல் ஐட்டம் சைடிஷ் நிறைய இருக்கணும், ரொம்ப பிடிக்கும். நள்ளிரவும் மேலே மேலே விடை பெற்றுக்கொள்ளும் நேரம் ரேவதி. நட்சத்திரம் வானில் ஜொலிக்கும் நேரம். அக்கா இன்னும் தூக்கம் வரலையா? தூக்கம் வரும். நான் பார்க்க நான்வெஜ் ரமேஷ், நான் பக்கா நான்வெஜ் தான் சொல்ல, நான்வெஜ் தான் சாப்பிடுவான். ஓகே சிஸ்டர், டீ டைம் தான் வந்தேன், ஆஃபீஸில் ஒர்க்கில் இருக்கேன். Okay Ganesh, okay bye. Palakkad Kerala அண்ணா, தமிழ்நாடுல. அப்பா குக் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதாவது இது சாப்பிட்ற பிள்ளையா என்னது? ஹா ஹா ஹா, கேரளா இருக்கு பட் பாலக்காடு தமிழ் ஆளுங்கப்பா. நானும் பாலக்காட்டில் 1 மந்த் இருந்திருக்கேன். ஓ பிரின்சஸ், எங்கே பிடிக்கிறீங்க இந்த கவிதையெல்லாம்? ராகவா நான் நிறைய கவிதை சொல்வார் எனக்காக. அக்கா என்னை தெரிகிறதா? தெரியலையே யாருன்னு. நீங்கள் யாருங்க கார்த்திகே? இன்றைக்கி தான் நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. நண்பர்களே ஒரு லைக் போட்டு போங்க. எங்கே லைக்கே காணும், லைக் போட்டுருங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் லைவ் முடிச்சிடலாமா? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கால் மணி நேரம் அவ்வளோதான் லைவ். தானா அருவியாக கொட்டுதான். பாயாசம், அப்பம், அரவணம், உண்ணி அப்பம் பண்ணுறேன் வாங்க நியூ லைன். பத்தியா வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. பாயாசம், அப்பம், அரவணம் அதுதான் போச்சு.
கேரளா எஸ்பிஎல் அக்கா. ஓ, கேரளா ஸ்பெஷல் அதெல்லாம். ஓ சரி சரி. ரசிதா, என்னம்மா இவ்வளோ நேரம் எங்கே போவ? இல்லை, இவ்வளோ நேரம் லைவுக்கு வரல, எங்கே போனேன்? மணி 1 மணிக்கு 1:15க்கு லைவுக்கு வர. அரவணம் ஐயப்பன் கோவில் பிரசாதம்ப்பா. அப்படியா, நல்லா இருக்குமா? சரி சரி. நண்பர்களே, ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க. நான் வீட்டில் பண்ணுவேன். ஹாய் ராகவண்ணா, வாங்க. சக்தி தம்பி வாங்க வாங்க. சாப்பிட்டேன்ப்பா, நீ சாப்பிட்டேப்பா? கொட்டட்டும் கொட்டட்டும் நல்லாவா? லைக் டன் அக்கா. ஓகேப்பா, thank you. Hi, நானும் வெஜ்ஜுப்பா. அக்கா, நான் அமெரிக்காவிலேருந்து பேசுகிறேன். போப்பா, சும்மா கதை சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க பாருங்க. நான் தூங்கிட்டேன் அக்காவா? அட பாவமே. மீன் குழம்பு எங்கள் வீட்டில் இருக்கு, வேணுமா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் வேணுமான்னு கேட்பீங்க. வீட்டில் இருக்காங்களா சிஸ்டர், அடிச்சு விடுவாங்க உங்களை. அப்புறம் நான் வச்ச மீன் குழம்பு யாருக்கு எடுத்து கொடுக்குறேன்ட்டு. சாதம் சாம்பார் ரசம் அக்கா. Like 10 9, thank you. ஏன் யாருமே லைக் போடாமல் பேசிட்டு இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு?